இப்படி பத்திரிகையாளர் சந்திப்பு என்பது சமூக செயல்பாடாக பார்த்திருக்கிறார்களே தவிர, அரசியல் செயல்பாடாக பார்த்திருக்கிறாங்களே தவிர, jananaayagan படப்பிடிப்புக்கு போறங்க, நான் என் வேலைக்கு போறேங்க, குறுக்க வந்துடாதீங்கன்னு சொல்றதை பத்திரிகையாளர் சந்திப்புன்னு சொல்றதை விட ஒரு காமெடி எதுவுமே இருக்க முடியாது. அவங்களுக்கு பொதுமக்களை வந்து ரசிகர்களாக பார்த்து தான் பழக்கமே தவிர அவங்கெல்லாம் கேள்விக்கு அவங்க கேள்விக்கெல்லாம் பதில் சொல்லணுங்கிற அவசியம் கிடையாது. இவங்க செல்ஃபி எடுக்கிறவங்களோட உரையாட வேண்டிய அவசியம் கிடையாது. வலதுசாரிகள் சங் பரிவார் வந்து திடீர்னு வந்து நாங்கள் சாதிவாரி கணக்கெடுப்ப எடுப்போம் அப்படின்னு நேற்று அறிவிக்கிறாங்க. ஏன் அறிவிச்சாங்க அப்படின்னு பார்த்தா அவங்களுடைய நோக்கம் வந்து என்னவாக இருக்கிறது அப்படின்னு பார்க்கும்போது பீகார் தேர்தலாக இருக்கிறது
எல்லாம் தொண்டர்கள்னு சொல்றாங்களே.
அப்படின்னு அவரா சொல்லிக்கிறாரு. அவன் என்ன பண்றான்னா, மரத்து கிளை மேல ஏறி ஒருத்தன் உட்கார்ந்துக்கிட்டு ஒரு வேன்ல போய்கிட்டு இருக்கும்போது பட்டார்னு குதிச்சு ஒரு குரங்கு சேட்டை மாதிரி ஒருத்தன் பண்றான். அண்ணாவினுடைய ஒரு நாள் வாழ்க்கை அவர் வாழ்ந்திருப்பாரா? உன் கட்சி நிர்வாகிகள் பேராது உனக்கு தெரியுமா? அதாவது எப்பொழுதும் என்ன செய்யறதுன்னா, அந்த போதையில இருக்கிறவங்களுக்கு வந்து ஒரு நிதானம் தெரியாதும்பாங்கல்ல, அது மாதிரி ஒரு புகழ் போதையில விஜய் இருக்கிறார். இவ்வளவு ஆற்றல் மிக்க கமலஹாசன் வானதி சீனிவாசன்ட்ட 1500 ஓட்டுல தோத்து போறாங்கிற நிலைமை வந்துச்சா?
நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருக்கிறார் அரசியல் விமர்சகர் திரு rajakambeeran அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
முதல் முறையாக அப்படின்ற மாதிரி தான் மெயின் ஸ்ட்ரீம் மீடியால ஃபுல்லாவே வந்து போட்டிருந்தாங்க. விஜய் அவர்கள் முதல் முறையாக செய்தியாளர்களை சந்திச்சு பேசிட்டாரு, பிரஸ் மீட் கொடுத்துட்டாரு அப்படின்ற மாதிரியான செய்திகள் நேற்று ஃபுல்லா ரொம்பவே பரபரப்பா பேசப்பட்டது. அவருடைய பிரஸ் மீட் முதல் முறையாக கொடுத்திருக்கிறாரு. என்ன விமர்சனங்கள் எதிர்கட்சிகள் எல்லாரும் வச்சாங்களோ அந்த விமர்சனங்கள் எல்லாத்தையுமே வந்து முறியடிச்சிட்டாரு அப்படின்ற மாதிரியான செய்திகள். உங்களுடைய பார்வை என்ன?
பத்திரிகையாளர் சந்திப்பு என்பது ஒரு சமூக பிரச்சனை சார்ந்து, ஒரு அரசியல் நிலைப்பாடு சார்ந்து, ஒரு மக்களுக்கு ஒரு விஷயத்தை தெளிவுபடுத்துவதற்காக ஏற்பாடு செய்யக்கூடியதுதான் பத்திரிகையாளர் சந்திப்பு. எல்லா கட்சி தலைவர்களுமே பத்திரிகையாளர்களை சந்திக்கிற வழக்கத்தை செய்திருக்கிறார்கள். குறிப்பாக எதிர்கட்சிக்காரர்கள் கேட்க வேண்டிய கேள்விகளை, அதாவது பொதுமக்களுக்கு இருக்கக்கூடிய சந்தேகங்களை விளக்குவதற்கான வாய்ப்பாக அதை மாற்றிக்கொள்வார்கள். பல விஷயங்கள்ல பத்திரிகையாளர் சந்திப்பின் மூலமாகவே இப்ப பேரறிவாளன் விடுதலைக்காக வேண்டி பலமுறை பத்திரிகையாளர் சந்திப்பு நடந்திருக்கிறது. தூக்கு தண்டனை ரத்து செய்யப்பட வேண்டும், மரண தண்டனை ஒழிக்கப்பட வேண்டும் என்று பலமுறை பத்திரிகையாளர் சந்திப்பு நடந்திருக்கிறது. பல சமூக பிரச்சனை, 7 பேர் விடுதலை மட்டுமல்ல, பல சமூக பிரச்சனைகளுக்கு பத்திரிகையாளர் சந்திப்பு என்கிற நடைமுறை ஏற்கனவே இருக்கிறது. இப்படி பத்திரிகையாளர் சந்திப்பு என்பது சமூக செயல்பாடாக பார்த்திருக்கிறார்களே தவிர, அரசியல் செயல்பாடாக பார்த்திருக்கிறாங்களே தவிர, jananaayagan படப்பிடிப்புக்கு போறங்க, நான் என் வேலைக்கு போறேங்க, குறுக்க வந்துடாதீங்கன்னு சொல்றதை பத்திரிகையாளர் சந்திப்புன்னு சொல்றதை விட ஒரு காமெடி எதுவுமே இருக்க முடியாது. அதாவது எப்பொழுதுமே விமான நிலையத்துல தலைவர்கள் வருவார்கள், யாராவது தலைவர்கள் பயணத்திற்கு செல்வார்கள் என்கிற நடைமுறை இருக்கிற காரணத்தினால அங்கு எப்பவுமே பத்திரிகையாளர்களுக்கு என்று ஒரு தனியாக ஒரு கூடம் அமைத்திருக்கிறார்கள். அவங்க எப்பவுமே வெயிட்டிங்ல இருப்பாங்க. யார் வந்தாலும் சரி. இப்போ வந்து சில பேர் என்ன செய்வாங்கன்னா, பத்திரிகையாளர்களை சந்திக்கிற வழக்கமே உடைய இல்லாதவர்கள் இருக்கிறாங்க. எதுக்கு நான் சந்திக்கணும், எனக்கு என்ன தேவை இருக்கு அப்படின்னு சொல்ற ஆட்கள் இருக்கிறாங்க. இப்போ இளையராஜா போன்றவர்கள்லாம் பத்திரிகையாளர் சந்திப்பு விரும்பக்கூடிய ஆட்கள் கிடையாது. அப்படி பல பேர் இருக்கிறாங்க. அவங்களுக்கு தேவையில்லை. அவங்க இசையமைச்சா அவங்களுக்கு காசு வருது, புகழ் வருது, பணம் வருது. அவங்க ஒரு கற்பனை உலகத்தில் சஞ்சரிக்கிறாங்க. அவங்களுக்கு பொதுமக்களை வந்து ரசிகர்களாக பார்த்து தான் பழக்கமே தவிர அவங்கெல்லாம் அவங்க கேள்விக்கெல்லாம் பதில் சொல்லணுங்கிற அவசியம் கிடையாது. இவங்க செல்ஃபி எடுக்கிறவங்களோட உரையாட வேண்டிய அவசியம் கிடையாது என்று நினைக்கிற ஒரு மிதப்பு, ஒரு கர்வம் உள்ளவர்கள் பல பேர் இருக்கிறாங்க. எடுத்துக்காட்டுக்காக சொல்றேன் நான். இது மாதிரி பல பேர் இருக்கிறாங்க. ஒரு நடிகனும் ஏறத்தாழ வந்து அப்படிப்பட்ட கேரக்டர்ல உள்ள ஆள் தான். தவிர்ப்பதற்கு தான் அதிகமான ஒரு முயற்சி பண்ணுவாங்க. ஒரு அரசியல் கட்சி தொடங்கி இருக்கிறாரு. இந்தியாவில் ஒரு மிகப்பெரிய பிரச்சனை வந்து இந்த மாதிரி வந்து ஜம்மு காஷ்மீருக்கு சுற்றுலா போனவர்களில் 26 பேர் சுட்டு கொலை செய்யப்பட்டிருக்கான். அவை சாதாரண பொதுமக்கள், அவனுக்கு நேரடியாக அரசியல் தொடர்பு கிடையாது. ஒரு ஆயுத குழுக்களுக்கும் இராணுவத்துக்குமான சண்டை கிடையாது. அது பொதுமக்கள் மீது, சிவிலியன் மீது வந்து தாக்குதல் நடத்துகிறான். இந்த நாட்டில் பாதுகாப்பே இல்லை, பாதுகாப்பை உறுதி செய்து விட்டோம், நாங்கள் வந்து காஷ்மீருக்கு வந்து உரிய பாதுகாப்பை வழங்கிட்டோம், தீவிரவாதத்தை ஒழிச்சிட்டோம், 370 சிறப்பு அதிகாரத்தை நீக்குவதன் மூலமாக காஷ்மீர் பள்ளத்தாக்கிலே அமைதி திரும்பிவிட்டது என்று ஒன்றிய அரசாங்கம் திரும்ப திரும்ப சொன்ன பொய்யின் காரணமாக பொதுமக்களின் உயிர் 26 உயிர் பறிபோய் இருக்கிறது. அதை குறித்து பேசினா அது வந்து பிரஸ் மீட்ல சேரும். இல்ல பல பிரச்சனைகள் இருக்கிறது. இப்ப வந்து வக்பு வாரிய திருத்த சட்டம் இருக்கிறது, அது குறித்து நாடே கொந்தளிக்கிறது, இஸ்லாமியர்கள் போராடுகிறார்கள். அது குறித்து ஒரு உரையாடல் நிகழ்த்தி இருந்தா பரவாயில்ல. சாதிவாரி கணக்கெடுப்பை வந்து இவ்வளவு காலமாக நடத்தாமல் அது இந்த நாட்டையே பிளவுபடுத்தி விடும் என்று சொன்ன வலதுசாரிகள் சங் பரிவார் வந்து திடீர்னு வந்து நாங்கள் சாதிவாரி கணக்கெடுப்பை எடுப்போம் அப்படின்னு நேற்று அறிவிக்கிறாங்க. ஏன் அறிவிச்சாங்க அப்படின்னு பார்த்தா அவங்களுடைய நோக்கம் வந்து என்னவாக இருக்கிறது அப்படின்னு பார்க்கும்போது பீகார் தேர்தலாக இருக்கிறது. இதை குறித்து விமர்சனம் வைத்தால் அதை பத்திரிகையாளர் சந்திப்பில் சேர்க்கலாம். எதை பற்றியுமே பேசாம நான் ஷூட்டிங் போறேன், என் பின்னாடி ஃபாலோ பண்ணாதீங்கன்னு சொல்றத இது நாட்டுக்கான மெசேஜா நான் கேட்கிறேன்.
செய்தியாளர்களை சந்திக்கவே விஜய்க்கு பயம்னு சொல்லும்போது,
நான் வேலைக்கு போறேன்டா, வெட்டி பேருக்கு பின்னாடி வராதீங்கடான்னு சொல்றது எப்படி வந்து மக்களுக்கான ஒரு சந்திப்பா இருக்க முடியும், ஒரு பிரஸ் மீட்டா இருக்க முடியும்?
செய்தியாளர்களை சந்திக்கவே பயம்னு விஜய்க்கு சொல்லிட்டு இருக்க அந்த டைம்ல இப்போ அவர் சந்திச்சிட்டாரு, இது ஒரு முதல் படி அப்படின்னு சொல்றாங்க.
அதுங்க யாரு வந்து செய்தியாளர்களை சந்திப்பதற்கு அச்சப்படுவார்கள்னு ஒரு கேள்வி இருக்கு. இப்போ நாட்டினுடைய தலைமை அமைச்சர் பிரதமராக இருக்கிறவர் வந்து பிரஸ்ஸை சந்திக்கிறாரா, பத்திரிகையாளர் சந்திப்பை சந்திக்கிறாரான்னு கேட்டால் சந்திக்க மாட்டார். ஏன்னா அவரிடத்துல பல கேள்விகளுக்கு பதில் இல்லை. மறைந்த தலைவர் கலைஞர் கருணாநிதி எத்தனையோ முறை வந்து பத்திரிகையாளர்களை சந்தித்திருக்கிறார். இந்த ஆட்சி மிகப்பெரிய அவலமாக இருக்கிறதா அப்படின்னு ஒருத்தர் கேட்கிற போது அவர் கலைஞர் திரும்ப பதில் சொல்லுவார், இந்த ஆட்சி மிகவும் அவலமாக இருக்கிறதா என்று பத்திரிகையாளர்கள் கேட்கும் வண்ணம் இருக்கிறது, இதற்கான பதிலை நீங்களே சொல்லிவிட்டீர்கள் அப்படின்னு பத்திரிகையாளர் சந்திப்பில் சொல்லுவார். அதாவது கேள்வியவே பதிலாக மாற்றி பேசக்கூடிய வழக்கம்லாம் இருந்திருக்கிறது. ஜெயலலிதா அவர்கள் எத்தனையோ முறை வந்து பத்திரிகையாளர்களை சந்திச்சிருக்கிறாங்க. எல்லாருமே பத்திரிகையாளர்களை சந்திக்கக்கூடியவர்களாக தான் இருந்திருக்கிறாங்க பல. அதுலேயும் குறிப்பாக போராட்டம் சார்ந்தவர்கள், மக்கள் போராட்டம் சார்ந்து போராடுகிறவர்கள் பல தலைவர்கள் இருக்கிறாங்க. சில பேர் என்ன செய்வாங்கன்னா, தேர்தல் அரசியலிலேயே வந்து பெரிய அளவில் ஈடுபாடு காட்டாமல் மக்கள் பிரச்சனைகளை, நெடுவாசல் போராட்டமாக இருக்கும், அது வந்து மீத்தேன் எடுக்கக்கூடாது என்கிற போராட்டமாக இருக்கும், டங்ஸ்டன் போராட்டமாக இருக்கும், பரந்தூர் விமான நிலையம் வரக்கூடாது, அந்த விவசாய நிலங்கள் பாதிக்கப்படக்கூடாது என்கிற போராட்டமாக இருக்கும். எத்தனையோ மக்கள் சார்ந்த போராட்டங்களுக்கு தொடர்ந்து குரல் கொடுக்கக்கூடிய பல தலைவர்கள் இருக்கிறாங்க. இப்போ திருமாவளவன், பண்ருட்டி வேல்முருகன், திருமுருகன் காந்தி, KM Sharif, ஒரு பெரிய எப்பொழுதுமே என்ன செய்வாங்கன்னா, மக்கள் பிரச்சனைகளுக்கு யார் அழைக்காமலும், என் மக்கள் விரும்புகிறார்களா விரும்பலையா அப்படிங்கிறத பற்றிலாம் கவலைப்படாம, நமக்கு இது மூலமா அரசியல் ஆதாயம் கிடைக்குமா கிடைக்காதா என்பதை பற்றிலாம் பேசாம உடனடியாக களத்தில் இறங்கக்கூடிய இடங்கள்ல இடதுசாரிகள் இருக்கிறாங்க, விடுதலை சிறுத்தைகள் இருக்கிறாங்க, பல்வேறு அமைப்புகள் வந்து போராட்டத்தையே தன் வாழ்க்கை முறையாக மாற்றிக்கொண்ட அரசியல்வாதிகள் பல பேர் இருக்கிறாங்க. அவங்க தான் வந்து மக்களுக்கு வந்து செய்தியாக மாற முடியுமே தவிர, ஜனநாயகனுக்கு நான் ஷூட்டிங் போறேன், என்னை ஃபாலோ பண்ணாதீடான்னு சொல்றவர் மக்களுக்கானவராக இருக்க முடியாது. அவர் 150 கோடி சம்பளம் வாங்குறதுக்காக, 200 கோடி ஆதாயத்தை அடைவதற்காக அவர் வேலைக்கு போறாரு, அவ்வளவுதான். இது வந்து நீங்க காலையில வேலைக்கு போறவன்ட்ட போய் நீங்க வந்து ஆஃபீஸுக்கு வேகமா போறீங்களே, இந்த நாட்டில் நடக்கிற பிரச்சனையை பத்தி என்ன சொல்றீங்கன்னா, இல்லைங்க நான் வேலைக்கு போறேங்க, நீ டிஸ்டர்ப் பண்ணாதீன்னு சொல்றதுக்கும் இதுக்கும் பெரிய வித்தியாசம் கிடையாது.
மதுரையில வந்து வாக்குச்சாவடிக்கான ஒரு கோயம்புத்தூர்ல வந்து வாக்குச்சாவடிக்கான ஒரு மீட்டிங் ஆனது நடைபெற்றது தவெக தலைமையில. அந்த ஒரு மீட்டிங் பாத்தீங்கன்னா கோயம்புத்தூர்ல மக்கள் எல்லாம் ஆரவாரமா அவரை வந்து வரவேற்றாங்க. அவர் வழிநெடுக்க ரோட் ஷோ நடத்தினாரு, அவ்வளோ பேர் அவரை வந்து வரவேற்றாங்க. அவரை பார்த்து உற்சாகத்துல ரசிகர்கள் எல்லாம் வந்து இருந்தாங்க அப்படின்ற மாதிரி பல செய்திகள். அந்த மீட்டிங்லயுமே விஜய் அவர்கள் பேசின கருத்துக்கள் அப்படின்ற மாதிரி பல விஷயங்கள் இருக்கு சார். நீங்க அந்த கோயம்புத்தூரினுடைய மீட்டிங்கை பத்தி உங்களுடைய பார்வை என்ன?
அதில் அவர் என்ன கருத்து பேசினார்? அவரு 8500 பேர் கூடுனது எப்படி வந்து கட்டுக்கடங்காத கூட்டமாக மாறுச்சுன்னு எனக்கு தெரியல. ஏன்னா 10,000 பேர் 20,000 பேர் கூடுவது என்பது ரொம்ப சாதாரணமாக பொதுக்கூட்டங்களில் கூட கலைஞர் போன்றவர்கள் பேசும்போது நான் பல கூட்டங்கள் கேட்டிருக்கேன், சர்வசாதாரணமாக 30,000 பேர் கூடுவாங்க. மதுரையில் வந்து வடக்கு மாசி வீதி கிழக்கு மாசி வீதி சந்திப்புன்னு ஒரு இடம் இருக்குது. அந்த இடத்துல எப்பொழுதுமே கூட்டம் நடக்கும். வடக்கு மாசி வீதி மேல மாசி வீதி சந்திப்புன்னு ஒரு இடம் இருக்குது, எப்போவுமே இங்கே கூட்டம் நடக்கும். அங்கு சர்வசாதாரணமாக 25,000 30,000 பேர் கூடுவாங்க. அப்படி சாதாரண பொதுக்கூட்டத்துக்கே அவ்வளோ பேர் கூடுவாங்க. இது வந்து ஒன்றுமே கிடையாது. பூத்தி ஏஜென்டில் ஒரு 8500 பேரில் பாதி பேர் ஓட்டே இல்லாதவன், 18 வயசுக்கு கீழே இருக்கிறவன், பூரா ரசிகர் மன்றத்தை சேர்ந்தவன், அவன் எந்த ஒழுங்குமே கிடையாது. ஒருத்தன் மர அப்படின்னு அவரா சொல்லிக்கிறாரு.
ரசிகர்கள்லாம் தொண்டர்கள்னு சொல்றாங்களே.
அவன் என்ன பண்றான்னா, மரத்து கிளை மேல ஏறி ஒருத்தன் உட்காந்துக்கிட்டு ஒரு வேன்ல போய்கிட்டு இருக்கும்போது பட்டார்னு குதிச்சு ஒரு குரங்கு சேட்டை மாதிரி ஒருத்தன் பண்றான். இவன்லாம் வந்து இந்த நாட்டுக்கு வந்து தலைமை ஏற்கக்கூடிய இடத்திற்கு இவெல்லாம் சட்டமன்ற உறுப்பினராக, இவெல்லாம் ஒன்றிய கவுன்சிலராக, பஞ்சாயத்து தலைவராக வந்து ஒரு பொறுப்புமிக்க இடத்துக்கு வந்தான்னா இவெல்லாம் எப்படி என்ன வகையான ஆளா இருப்பான்னு ஒரு பெரிய கேள்வி இருக்கிறது. அதுல விஜய் வந்து மனப்பாடம் பண்ணி வழக்கமாக பேசுவார். அவருக்கு நேரம் இல்லைனால முதல் நாள் மீட்டிங்கில் 4 நிமிஷமும் அடுத்த நாள் மீட்டிங்கில் மொத்தம் 3 நிமிஷமும், நீங்கள் 6ஆம் கிளாஸ் பிள்ளைக்கு எழுதி கொடுத்தா கூட பேச்சு போட்டியில் வந்து 15 நிமிஷம் 20 நிமிஷம் பேசுதுங்க. அந்த அளவுக்கு கூட அவர்கிட்ட ப்ரிப்பரேஷன் கிடையாது.
ஒன்றுமே தெரியலைங்கிறது தான் அவருக்கு தெரியும். அவருடைய பேச்சு மூலமாக நமக்கு தெரிய வருது. அவர் சொல்கிறாரு, அண்ணா சொன்னார், மக்களிடம் செல், மக்களிடம் இருந்து கற்றுக்கொள் அப்படின்னு சொன்னார். நான் அதைத்தான் நானே ரொம்ப வருஷமாக சொல்லிட்டு இருக்கேன் விஜய்க்கு, நீ மக்களிடம் செல் அப்படின்னு தான் நான் சொல்கிறேன்.
ஆதவ் அர்ஜுனா சொல்றாரு சார், 70 ஆண்டு 100 ஆண்டு திராவிட கட்சிகள் மாதிரி தவெகவும் ஒரு நாள் வரும், தவெகவும் அதை போன்ற ஒரு கட்சி தான், இத்தனை தொண்டர்களை பார்க்கும் போதே எனக்கு தெரியுது அப்படின்ற மாதிரி சொல்றாரு.
அதாவது Instagram இல் வந்து ரீல்ஸ் போட்டால் வந்து இந்த இந்தியாவை கைப்பற்றிடலாம்னு நம்புறவங்க ஒரு கூட்டம் இருக்கிறாங்க. நாட்டையே கைப்பற்றிடலாம், தேசத்தை அதிகார மையத்தை எல்லாவற்றையும் கைப்பற்றுவதற்கு ஒரே ஒரு வழி தான் இருக்குது, நம்ம Instagram இல் வந்து ரீல் போட்டால் போதும் அப்படின்னு நினைக்கிறவங்களாம் இருக்கான். வாட்ஸ்அப்பில் வந்ததே வரலாறுன்னு சொல்கிறவங்களாம் இருக்கான். ஒரு நூற்றாண்டு கண்ட இயக்கம் திராவிட இயக்கம். 1925 காலகட்டங்களிலேயே நீதி கட்சிக்கான மிகப்பெரிய அளவில் திராவிடர் கழகத்திற்கான தொடக்கமாக, அதற்கு எல்லா திராவிட கட்சிக்கும் வந்து தாய் சபையாக இருக்கக்கூடிய, தாய் அமைப்பாக, தாய் கழகமாக இருக்கக்கூடியது வந்து திராவிடர் கழகம்னா, அதற்கு முன்பே நீதி கட்சியினுடைய வரலாறு தொடங்கிவிட்டது. 1949 திமுக தொடங்கிவிட்டது. தொடர்ந்து அவர்கள் வந்து மக்களிடத்திலே வந்து உரையாடி போராட்டங்கள் செஞ்சு, மொழிக்காக போராடி, சமூக நீதிக்காக போராடி, பல போராட்டங்களை களங்கண்டு சிறைக்கு போய்த்தா ஒரு கட்டத்துக்கு மேல மக்களினுடைய நம்பகத்தன்மையை அவர்கள் பெறுகிறார்கள்.
நீங்க வரலாற்று
அவங்க கூட 49 கட்சி ஆரம்பிச்சு 50 வந்து அவங்க ஆட்சி அமைக்கல. அவங்க பல போராட்டங்கள்ல ஈடுபட்டுக்கிட்டே இருக்கிறாங்க. 1967 வரைக்கும் அவர்கள் ஆட்சியை பிடிக்கல. 52 தேர்தல், அதுக்கடுத்த தேர்தலெல்லாம் சந்தித்து பல வெற்றி தோல்வியை பார்த்து மக்களோட பழகி அப்புறம் தான் அந்த இடத்துக்கு வர்றாங்க. எடுத்த எடுப்புலையே நான் வந்து எம்ஜிஆர் ஆயிட்டேன், எடுத்த எடுப்புலையே நான் ஆட்சியை பிடிச்சிருவேன், நான் அண்ணாதுரை ஆயிட்டேன்னு சொல்றது இருக்குல்ல, இது வந்து வரலாற்றிலே புகழ்மிக்க தலைவர்களாக இருக்கிறவர்களுடைய உழைப்பை கொச்சைப்படுத்துவது. அண்ணாவினுடைய உழைப்பை விஜய் இந்த ஒரு நாள் வாழ்ந்திருப்பாரா? நான் கேட்கிறேன். விஜயினுடைய ஒட்டுமொத்த வாழ்க்கை, அவர் 51 வயசாச்சு அவருக்கு, அண்ணாவினுடைய ஒரு நாள் வாழ்க்கை அவர் வாழ்ந்திருப்பாரா? உன் கட்சி நிர்வாகிகள் பேராது உனக்கு தெரியுமா? புஸ்ஸி ஆனந்த் மாதிரி ரசிகர் மன்றத்தினுடைய நிர்வாகிகளாக இருப்பவர்களை தவிர்த்து விட்டு, ஆதவ் அர்ஜுனா மாதிரி பெரிய பெரிய ஜால்ரா ட்ரம்ஸ் அடிக்கிற ஆளுகளை கழிச்சிட்டு, கட்சியினுடைய உண்மையான நிலவரத்தை, அதாவது எப்பொழுதும் என்ன செய்யறதுன்னா, அந்த போதையில் இருக்கிறவங்களுக்கு வந்து ஒரு நிதானம் தெரியாதும்பாங்கல்ல, அது மாதிரி ஒரு புகழ் போதையில விஜய் இருக்கிறார்.
எலைட்டான கட்சி நடத்துறாரு, ஒரு மாதிரி நிர்வாகிகள் கிட்டயே வந்து நெருங்க முடியாது, நிர்வாகிகள் நினைச்சா கூட விஜய் நெருங்க முடியாத ஒரு இடத்துலதான் விஜய் எப்பவுமே இருக்கிறாரு. அப்படி இருக்கிறவர் மக்களை எப்படி சந்திப்பாரு, எப்படி பல கேள்விகள்.
அங்க கடவுள் வந்து தெய்வத்தில் வந்து, அதாவது கற்ப கிரகத்தில் வந்து கடவுள் இருக்கிறாரு, சாமானியர்கள் உள்ளே போகக்கூடாது, அது ஓதுவார்கள் இருக்கிறாங்க, வந்து அர்ச்சகர்கள் இருக்கிறாங்க, அவங்க மட்டும்தான் உள்ளே போக முடியும்னு வச்சிருக்காங்கல்ல கோவில்ல. அது மாதிரி தான் ஆதவர்ஜுனாவை தாண்டி புஸ்ஸி ஆனந்தை தாண்டி யாருமே இங்கே போக முடியாதுங்கிற நிலைமையை தானே உருவாக்கி வச்சிருக்கிறாங்க. கட்சியினுடைய கடைசி நிர்வாகிகளாக இருக்கிறவன், கிளைக்கழக செயலாளராக இருக்கிறவன், நகர்கழக செயலாளராக இருக்கிறவன், ஒன்றிய செயலாளராக இருக்கிறவனோட எல்லாம் உரையாடினா தான் கட்சி வளரும். எதுவுமே கட்சினா என்னன்னே தெரியல, ஜனநாயகம்னா என்னன்னே தெரியல, சும்மா வந்து நமக்கு நம்மளை பார்க்க ஒரு கூட்டம் வருது, அது கூட்டம் வந்தால் ஓட்டு வந்துருமா?
இப்ப கலைஞர் அவர்கள் பேசும்போது இவ்வளவு கூட்டம் வந்தது அப்படின்றத நீங்க வந்து சொல்றீங்க. எப்படியுமே வரலாற்றுல தலைவர்கள் இப்படி ஆளுமை மிக்க தலைவர்களை வந்து எடுத்துக்காட்டா வச்சு நீங்க விஜயை சொல்லும் போது இந்த இடத்துல உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் வந்து ரோட் ஷோ போனாரு. விஜய் போன மாதிரியே வந்து அவரும் ரோட் ஷோ போனாரு. ஆனா அங்க ஆளே வரல, இவருக்கு வந்த கூட்டம் வரல, விஜயை காப்பி அடிச்சு உதயநிதி ஸ்டாலின் பண்ணாருன்னு சொல்றாங்க.
இதெல்லாம் ஒரு அப்பட்டமான பொய். உதயநிதிக்கு கூட்டம் வரலைங்கிறதெல்லாம் அப்பட்டமான பொய்.
விஜய் அளவுக்கு வரலன்றது தானே அங்க பேசுனாங்க.
விஜயோட அளவுக்கு எதுக்கு வரணும்? விஜய்கிட்ட வந்து இருக்கிறவன் வந்து விசில் அடிச்சான் குஞ்சு. இவங்ககிட்ட வந்து ஒரு ஆர்கனைஸ்டு செக்டார், ஒரு கட்டமைக்கப்பட்ட அரசியல் கட்சியில வந்து அப்படி ஒழுங்கின்மையா மரத்துல ஏறிலாம் வந்து குதிக்க மாட்டாங்க இல்லைங்க.
இப்ப ஆதவ் அர்ஜுனா வந்து விஜய் போட்ட பேண்ட் போட்ட மாதிரி சிஎம் போடுறாருன்னு சொல்ற மாதிரி தான் இதையும் காப்பி அடிக்கிறாங்களா?
உண்மைதான். விஜய் பேண்ட் போடுறதுக்கு முன்னாடி தமிழ்நாட்டில் யாருமே பேண்ட் சட்டையே போட்டதே கிடையாது. அதனால பேண்ட்டுங்கிற ஒரு வடிவத்தை முதல் முறையாக உருவாக்கியது வந்து நடிகர் விஜய் அவர்களும், அதுக்கு டெய்லராக வேலை செஞ்சது வந்து ஆதவ் அர்ஜுனா தான் டெய்லராக வேலை செஞ்சாருங்கிறதும், அதுக்கு துணி வந்து நெசவு செஞ்சு கொடுத்தவர் வந்து நம்ம புஸ்ஸி ஆனந்த் தான் கொடுத்தாரு அப்படிங்கிறதும் இது மூலமாக தெரிய வருது. பொது அறிவில் டிஎன்பிஎஸ்சியில் எழுதி பாஸ் ஆகி குரூப் 4, குரூப் 2, குரூப் 1 எல்லாம் பாஸ் ஆகுறதுக்கு இந்த தகவலை பயன்படுத்திக்கங்க எல்லாரும்.
இவ்வளவு நாள் ரோட் ஷோ போல சார், இவ்வளவு நாள் ரோட் ஷோ போகல. அது விஜய் வந்து ரோட் ஷோ போயிருக்கிறாரு. அங்க ஒரு கோயம்புத்தூர்ல மக்கள் வந்து ஆரவாரமா வரவேற்கிறாங்க. தவெகவுக்கு எப்படி ஒரு அட்டென்ஷன் கிடைக்கணும், நம்மளும் அதை பக்கம் திருப்பணுன்றதுக்காகவே உதயநிதி ஸ்டாலின் பண்றாரு.
ஏங்க, ஏற்கனவே பிரதமர் வந்து ரோட் ஷோ போலையா? தெரு தெருவா போனாரு, தெருவில் விட்டு போயிட்டாங்கல்ல.
இல்ல சார், இப்போ தவெக தானே தமிழகத்துல பொறுத்த வரைக்கும் இப்போ தவெக வந்து எதிர்க்கிறாங்க, விஜயை வந்து ஓரங்கட்டணும் அப்படின்றப்போ அவர் இந்த ஒரு அட்டென்ஷனை கிரியேட் பண்ணிட்டாரு. அடுத்து நம்ம பண்ணணுன்றதுக்காகவே உதயநிதி ஸ்டாலின் பண்ணாரு.
ஆமாங்க, ரோட் ஷோ போனவனையெல்லாம் ரோட்லேயே விட்டுட்டு போயிடுவாங்கிறதுக்கு பாரத பிரதமர் அவர்கள் பாண்டி பஜாரில் வந்து ரோட் ஷோ போனார். கன்னியாகுமரியில் போய் ஒரு ஆயிரக்கணக்கான கேமராக்கள் புடைசூழ தியானம் இருந்தார். விவேகானந்தரே அப்படி ஒரு தியானத்தை பண்ணது கிடையாது. ஏன்னா அவ்வளவு கேமராக்கள் கண்டுபிடிக்கப்படலப்ப தியானம் இருந்தார். என்ன நடந்துச்சு தமிழ்நாட்டில்? மேனாமினிக்கு அரசியல் பண்ணின்னா உங்களுக்கு எவனுமே ஓட்டு போட மாட்டாங்க. அதனால இவர் என்ன நினைக்கிறாருன்னா, சினிமாவில் நம்மளை பார்த்து வியக்கிறவன் பூரா நமக்கு வாக்காளர்கள் ஆயிடுவாங்கிறது நினைக்கிறாரு. அது அப்படி அல்ல
அப்ப விஜய் வந்து இப்போ வந்து கோயம்புத்தூருக்கு போறதா இருக்கட்டும், மதுரைக்கு போறதா இருக்கட்டும், அடுத்து எல்லா மாவட்டங்களுக்கும் போக போறாராம். ஒவ்வொரு மாவட்டத்திலும் எந்த மாவட்டத்துல அவருக்கு அதிகமான செல்வாக்கு இருக்கோ அங்க வந்து அவர் வந்து போட்டியிட போறாரு அப்படின்ற செய்திகளும் வருது. அப்படி ஒரு ஒத்திகை தான் இப்போ கோயம்புத்தூர், மதுரை அப்படின்லாம் சொல்றாங்களே.
அப்படின்னு சொல்லிக்கிறாங்க. அவருக்கு என்ன அதாவது ஒரு கட்சிக்கு வேர் வேணும், விழுது வேணும், அடிப்படை வேணும். நீர்ப்பாசி வந்து தண்ணியில மிதந்துக்கிட்டே இருக்கும், அதுக்கு வேர் பிடிக்காது. நீர்ப்பாசி அது பூக்காது, காய்க்காது, கனியாது, எதுவுமே செய்யாது. அது மாதிரி நம்ம தமிழக வெற்றி கழகம்ங்கிறது நீர்ப்பாசி தண்ணியில மிதக்கிற மாதிரி இருக்கு. அது இன்னும் வேர் பிடிக்காத ஒரு அரசியல் கட்சி.
விஜய் வந்து ஒரு தொகுதியில நிற்கும் போது அவர் ஜெயிப்பாருன்னு நினைக்கிறீங்களா சார்?
அப்படித்தானே கமலஹாசனுக்கு சொன்னாங்க. 50 ஆண்டு கால புகழ் மிக்கவர். அப்படி வந்து அப்பு கமலஹாசனா குட்டி கமலஹாசனா நடிச்சிருக்கிறாரு. காலு வந்து குள்ள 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 கமலா இருங்க.
அவர் 50 ஆண்டு காலம் இப்பவும் வந்து விஜய்க்கு கண்டிப்பா இல்ல.
அவர் சாதாரண நடிகரா? கமலஹாசன் பெரிய நடிகரா? விஜய் பெரிய நடிகரா? பத்மஸ்ரீ விருது பெற்றிருக்கிறாரு. மூன்றாம் பிறை மாதிரி ஒரு படத்துல வந்து விஜய் நடிச்சிருக்கிறாரா? இந்த கிளைமாக்ஸில் நடிச்ச நடிப்பவரால் நடிக்க முடியுமா? அன்பே சிவம் மாதிரி படம் நடிச்சிருக்கிறாரா? அபூர்வ சகோதரர்கள் மாதிரி படம் நடிச்சிருக்கிறாரா? அவ்வை சண்முகி மாதிரி லேடிஸ் கெட்டப்பில் நடிச்சிருக்கிறாரா? எத்தனையோ வித்தியாசமான வேடங்கள்லாம் நடித்தார். குழந்தை பருவத்திலிருந்து தமிழ் சினிமாவுக்காக தன்னை அர்ப்பணித்து கொண்டவர் ஒரு மாபெரும் உலக நாயகன் என்று வர்ணிக்கப்பட்டவர். ஒரு வேர்ல்டு கிளாசிக் லெவலுக்கு ஹாலிவுட் படத்தினுடைய தரத்துக்கு நிகராக வந்து விஸ்வரூபம் போன்ற படங்களை மேக்கிங் பண்ண தெரிந்தவர்.
சார், கமல்ஹாசன் அவர்கள் வந்து
இவ்வளவு ஆற்றல் மிக்க கமலஹாசன் வானதி சீனிவாசன்ட்ட 1500 ஓட்டுல தோத்து போறாங்கிற நிலைமை வந்துச்சா வரலையா?
ஆனா மக்களுடைய செல்வாக்குன்றது இப்ப சூப்பர் ஸ்டாருக்கு இருந்ததா கமல்ஹாசன் அவர்களுக்கு இருந்ததான்றப்ப பார்க்கும்போது சூப்பர் ஸ்டார் அவர்களுக்கு தான் இருந்தது. அதே மாதிரி தானே இப்ப விஜய் அவர்களுக்கும் இருக்குன்றாங்க.
அப்ப கமலஹாசனுக்கு வந்து செல்வாக்கு கிடையாதா?
இருந்தது சார். அவர் கண்டிப்பா கிடையாது சார்.
செல்வாக்கு இல்லாமலா விக்ரம் 2 வந்து 400 கோடி வசூலாகுது, செல்வாக்கு இல்லாமல் ஆகுது. எல்லாத்துக்கும் அவருக்கு கூட்டம் வரத்தான் செஞ்சு. கமலஹாசனை பார்க்க கூட்டமே வரல நீங்க நினைக்கிறீங்களா?
அப்போ விஜய் அவர்களுக்கு வந்து வரவே வராது, விஜய் அவர்களும் விஜயும் தோத்து போயிருவாருன்னு சொல்ல வரீங்களா
கமலஹாசனுக்கு கூட்டம் வந்துச்சு, வாக்கு வரல. அவரே சொல்றாரு, ரசிகர்கள் வேறு வாக்காளர்கள் வேறு என்பதை நான் இப்போதான் புரிந்து கொண்டேன். என்னுடைய கட்சியினுடைய பால்கனியிலே நின்று கொண்டு பார்ப்பேன், பல கிலோமீட்டருக்கு ரசிகர்கள் கூடி நிற்பார்கள், அவன்லாம் ஒரு பையனும் ஓட்டு போடலைங்கிறத நான் இப்போ தான் தெரிஞ்சுக்கிட்டேன்னு அவர் சொல்றாரு. 2026 வந்த பின்னாடி பனையூர் பங்களாவினுடைய கண்ணாடி கதவுகள் திறக்கட்டும், ஏசி ரூம்ல இருந்து வெளியே வந்து மக்களை பார்க்கிற போது அவர் எத்தனை ஓட்டு சதவீதத்தில் இருக்கிறாருங்கிறது மக்களுக்கு தெரிய வரும். அது வரைக்கும் சீன் போடட்டும் எல்லாம்.
சார்? ஆனா இப்போ அந்த ரோட் ஷோ வந்து உதயநிதி ஸ்டாலின் நடத்துனது அப்படின்றது வந்து தவெகவை பார்த்து ஒரு பயம்னு சொல்றாங்களே.
அதாவது உதயநிதியை பாருது, உதயநிதி வந்து முதல்ல தவெக பார்த்து பயப்பட மாட்டார். அதுக்கு ஒரு வித்தியாசம் இருக்கிறது. ஏன்னா அது ஒரு 75 ஆண்டு கால வரலாற்று பூர்வமான ஒரு அரசியல் கட்சி. அந்த கட்சிக்கு ஏற்கனவே கோடிக்கணக்கான வாக்காளர்கள் இருக்கிறாங்க. இவர் புதுசாக ஒரு நிலத்தை வந்து ரெடி பண்ணி கல் மண்ணெல்லாம் பறித்து உழுது இவர் விவசாயம் பண்ணி பார்க்கணும். அது ஏற்கனவே தோட்டமாக இருக்கு. அதனால திமுக என்பது ஒரு மிகப்பெரிய வரலாற்று பூர்வமான இயக்கம். நீங்க எல்லாரும் முதலமைச்சருக்கு கனவு காங்கிற போது அங்கு வந்து திமுகவினுடைய தலைவர் முதலமைச்சராகவே இருக்கிறாரே. நீ பயப்படுறதுக்கு என்ன இருக்கு?
ஆனா அப்படி இருக்கும்போது பயப்படலைன்னு சொல்றீங்க.
நீ வந்து இன்னும் நீ பள்ளிக்கூடத்துக்கே போகாதவன், அவர் பல்கலைக்கழகத்துக்கே வேந்தரா இருக்கிறவர். ரெண்டு எப்படி ஒன்றா இருக்க முடியும்? ப்ரீகேஜி ஸ்டூடெண்ட்டை பார்த்து பல்கலைக்கழகத்தில் வந்து யூனிவர்சிட்டியில் இருக்கக்கூடிய துணைவேந்தர் விசி வந்து பயப்படுறான்னு சொல்றது எவ்வளோ வேடிக்கையாக இருக்கும். இன்னும் இப்போ தான் ஒரு பையன் ப்ரீகேஜிக்கு போக போகிறான், அவன் படித்து பெரிய ஆளாகி விசி பதவியை பிடிங்கிடுவான் நமக்கு அப்படின்னா எப்படி இருக்கும்? அது மாதிரி தான் நீங்கள் சொல்றது ஒரு காமெடி. இந்த ஆண்டினுடைய 2025 சிறந்த காமெடிகள் ஒன்றாக எடுத்துக்கிறேன் நான்.
இப்போ விஜய் அவர்கள் பின்னாடி ரசிகர்கள்லாம் வராதீங்க அப்படின்ற ஒரு அறிக்கையும் அவர் வந்து கொடுத்திருக்காரு.
அதைத்தான் நானும் சொல்றேன், ரசிகர்களே அவர் பின்னாடி போகாதீங்க, நாடு நாசமா போயிடும்.
தோழர்களே என்னுடைய பின்னாடி.
சினிமாக்காரன் நல்லா நடிக்கிறான், டான்ஸ் ஆடுறேன், பாட்டு பாடுறான்னா 200 ரூபா டிக்கெட்டை 500 ரூபா கொடுத்து கூட பாருங்க, அவன் பின்னாடி நாட்டையும் நாட்டு மக்களையும் கொண்டு போய் சேர்த்து நாசமாக்கிறாதீங்க தான் நம்ம சொல்றோம்.
ஆனா மக்கள் பெரிய நம்பிக்கை அவர் மேல வைக்கிற மாதிரியே பேட்டிகள்ல சொல்றாங்களே.
எந்த மக்கள் நம்பிக்கை வச்சிருக்கான்? 2K கிட்ஸ்ல சின்ன பசங்க, வயசானவங்கெல்லாம் யாருமே கிடையாது.
வயசானவங்க கூட பேட்டியெல்லாம் கொடுக்குறாங்களே சார், பெண்கள் எல்லாம் பேட்டி கொடுக்குறாங்க.
வயசானவங்கெல்லாம் ஆதரிக்கிறாங்க. இப்போ நான் ஆதரிக்கணும்ல, நடுத்தர வயசுக்காரன் நான் ஆதரிக்கல. பல பேர் ஆதரிக்க மாட்டாங்க. அரசியல் தெரிந்தவர்கள் புரிந்தவர்கள் ஆதரிக்க மாட்டாங்க.
ஓகே,
விசிலடிச்சான் குஞ்சு, அணில் குஞ்சுகள் ஆதரிப்பாங்க.
2026ல விஜய் வந்து கண்டிப்பா ஒரு ஜெயிப்பாரு.
விஜய் ஒரு சட்டமன்ற உறுப்பினராவது ஆகணும்னு நான் வந்து வேண்டிக் கொள்கிறேன், நான் மக்களிடம் கேட்டுக்கொள்கிறேன். ஆனால் அவர் ஒரு நாள் ஆட்சியை பிடிக்க மாட்டார், அதிகாரத்தை கைப்பற்ற மாட்டார். விஜய் குறைந்தபட்ச அரசியல் கட்சியாவது அங்கீகரிக்கப்படுவாரா என்பதற்கான பரீட்சையைத்தான் அவர் எழுத போறாரு. அவர் நீட்ல, அதாவது அவர் டாக்டராக வேணாம், அவர் நீட் தேர்வுல பாஸ் ஆகிறாரான்ற மாதிரி அவர் ஒரு நுழைவுத் தேர்வுக்குள்ளதான் வர்றாரு 2026. அவர் அரசியலில் நிரூபிக்கப்பட்ட சக்தி அல்ல. ஒரு நாளும் அவர் தன்னுடைய ஆற்றலை நிரூபிக்கவும் முடியாது.
விஜய் அவர்களுடைய அரசியல் மற்றும் அவருடைய ரோட் ஷோ அந்த மாதிரியான பயணங்கள் குறித்து பல விஷயங்களை எங்ககிட்ட பகிர்ந்துகிட்டதுக்கு மிக்க நன்றி.